பொங்கல் டைம்ல நிறைய படங்கள் ரிலீஸ் ஆச்சு, நிறைய அப்டேட்ஸும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம என்ன அப்டேட் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா Vijay Sethupathi யோட படம். அதை பத்தி தான் நம்ம ஆல்ரெடி பேசிட்டோமேன்னு சொல்லுவீங்க. சைலண்ட் மூவி அதோட அப்டேட் கொடுத்தாச்சு. அது வந்து ஒரு ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான விஷயம். சைலண்ட் மூவின்றதுலாம் வந்து இந்த ஜென்ரேஷன்ல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். இந்த ஜென்ரேஷனான பீப்புள்ஸுக்கு வந்து டக்குன்னு அட்ராக்ட் ஆகணும். இப்போ அடுத்து Vijay Sethupathi படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு குட்டி போஸ்டர் ரிவீல் பண்ணிருக்காங்க. அந்த போஸ்டரே அவர் ஒரு மாதிரி ரக்கடா, ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா, ஒரு கேங்ஸ்டர் மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லா வந்து ஒரு பிளாக் கூலிங் கிளாஸ் போட்டு ஒரு ரக்கடான ஒரு காஸ்டியூம், ஒரு அருவாலாம் கையில வச்சுக்கிட்டு கீழே அந்த தொங்க விட்ட ஒரு மாதிரி பிளட் ஸ்டெயின்லாம் இருந்துச்சு அந்த அருவால. சுத்தி பார்த்தா பணப்பெட்டி, இந்த மாதிரி ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா அந்த போஸ்டரே வந்து டிஃப்ரெண்டா இருந்துச்சு. இதோட டைரக்ஷன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பூரி ஜெகநாத் அப்படின்னு சொல்றாங்க. அவர் யாரு அப்படின்னு பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க்கா இருந்துச்சு, யார் யாரு யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் வந்து பிரபலமான டைரக்டர். எந்த சைட்லன்னு பாத்தீங்கன்னா அந்த தெலுங்கு, கன்னடம் இந்த மாதிரி மூவிஸ் எல்லாம் ரொம்ப ஒரு பிரபலமான டைரக்டர். நிறைய படங்கள் வந்து ரீமேக் பண்ணுவாங்க. மோஸ்டா தமிழ்ல இருந்து ஹிந்திக்கு ரீமேக் பண்ணுவாங்க, தெலுங்குல இருந்து தமிழுக்கு ரீமேக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ரீமேக் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இவரோட படம் ஒன்று ரீமேக் பண்ணியிருக்காங்க நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில. எதுன்னு பாத்தீங்கன்னா தெலுங்கு படம் போக்கிரி படம். 2006ல வந்து தெலுங்கு படம் மகேஷ் பாபு வந்து நடிச்சிருக்காங்க போக்கிரியில தெலுங்குல. அதே தான் வந்து நம்மளோட விஜய் சார் வந்து நடிச்சிருப்பாரு தமிழ்ல. ஸோ அதோட ரீமேக் தான் இது. அதோட டைரக்ஷன் பாத்தீங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பூரி ஜெகநாத். இவரை பத்தி ஒரு கான்ட்ரவர்ஷியல் டாக் போயிட்டு இருந்தது. நடுவில் வந்து ஒரு மாதிரி நிறைய டவுன்ஸ் வந்துட்டு இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதனால Vijay Sethupathi யும் ஒரு ட்வீட் மாதிரி போட்டிருந்தாரு. டைரக்டர் யாரா இருந்தாலும் ஓகே, அவரோட பாஸ்ட்டை பத்தி எனக்கு வந்து எந்த கவலையும் இல்லை, இப்போ அவர் எப்படி இருக்காருன்னு தான் மேட்டர். ப்ளஸ் கதைகள் எனக்கு ரொம்ப முக்கியம், கதைகள் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, நான் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால இந்த கதை வந்து எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, ஸோ அதனால இந்த படத்தை நான் சூஸ் பண்றேன், அதனால இந்த படமும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நேமே வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு. Is this a movie name அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா slum dog 33 temple road அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும், என்ன கதை எதுவுமே தெரியல. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ல போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி பார்ப்போம் இந்த படம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ். லோகேஷ் கனகராஜ் அப்படின்னு சொல்லும் போது 10 அப்படிதான் ஞாபகம் வருது. ஏன்னா அவரோட ஐக்கான் மாதிரி ஒரு 10 ஃபிலிம் தான் நான் எடுப்பேன், அதுக்கு மேலே நான் பெருசா எடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவரோட மூவி வரிசைகள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கைதி, லியோ, மாஸ்டர் அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் 6 படம் வந்து பண்ணியிருக்காரு. அதுல வந்து கைதி 2 வந்து ப்ரொடக்ஷன் வரப்போகுது, அதோட மேக்கிங்ஸ்லாம் வரப்போகுது, அதை ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர்ஸ் போயிட்டு இருந்தது. ஸோ எல்லாருமே அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்த்தா வந்து இல்லை, அதை நாங்கள் பண்ணல, கைதி 2 இப்போதைக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் என்னன்னு வந்து ரூமட்டிக்கலா என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுல வந்து சேலரி ரொம்ப கம்மி. டேரக்டர் வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து சேலரி ரொம்ப கம்மி, பட்ஜெட்டே படத்தோட பட்ஜெட்டே வந்து அரௌண்ட் ஒரு 50 crores அந்த மாதிரி தான். இது வந்து அவர் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றாப்புல, நான் வந்து அதிகமாக தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன், ஏன்னா வந்து நான் ஓரளவுக்கு வந்துட்டேன், அந்த அளவுக்கு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவர் எக்ஸ்பெக்ட் பண்றாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவர் யோசிச்சிட்டே இருக்கிற டைம்ல டக்குன்னு பார்த்தா டோலிவுட் நடுவில் வந்துருச்சு. டோலிவுட்னு சொல்லும் போது Allu Arjun வந்து அவரோட ஸ்ட்ரீம்ல வந்து ஒரு நல்ல பீக் போயிட்டு இருந்தாரு. புஷ்பான்னு ஒரு பேர் இருந்தாலும் எல்லாருமே அந்த ஒரு அந்த ஃபேஷியல் அவர் ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு, அந்த ரியாக்ஷன் தான் முக்கால்வாசி ட்ரெண்ட்ல எல்லாமே போயிட்டு இருந்தது. ஸோ அல்லு அர்ஜுனோட 23வது படம் நினைக்கிறேன், 23வது படம் அவரது. லோகேஷ் கனகராஜோட 7வது ஃபிலிம் நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு படம் பண்ண போறாங்க. இந்த படத்துல வந்து லோகேஷ் கனகராஜோட சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 75 கோடி, 75 கோடிக்கு வந்து சேலரி சொல்லியிருக்காங்க லோகேஷ் கனகராஜ்க்கு. ஸோ இந்த ஃபிலிம் வந்து எப்படி இருக்கும்னு பெருசாக தெரில. பட் மேபி வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஜானரில் கொடுப்பாரு. ஏன்னா அவரோட 10 மூவி தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லும் போது அதில் ஒரு டிஃப்ரென்சியேஷன் இருக்கும்னு நினைக்கிறோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ மியூசிக் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் அனிருத் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அனிருத், லோகேஷ் கனகராஜ் இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன்ஸ் வந்து மோஸ்ட்டாக அவரோட ஃபிலிம்ஸ்ல நிறைய இருக்கு. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ Allu Arjun பற்றி பேசிட்டு இருக்கும் போது ஞாபகம் வந்துச்சு. அல்லு அர்ஜுனோட 22வது படம், இப்போதானே 23வது படத்தை பற்றி பேசிட்டு இருந்தேன், என்ன 22வது படம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் ரிலீஸ் ஆக போகுது. அதோட மேக்கிங்ஸ்லாம் போயிட்டு இருக்கு, அதோட அப்டேட்ஸ்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அல்லு அர்ஜுனோட 22வது படம் வந்து யாரோட அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டேரக்டர் அட்லியோட. அட்லி வந்து நடுவில் ஒரு பாஸ் கொடுத்துருந்தாருன்னு நினைக்கிறேன். பாஸ் கொடுத்து ஆமா கொஞ்சம் ஒரு மாசங்கள் ஒரு வருஷங்கள் வந்து ஒரு பாஸ் கொடுத்துருந்தாரு. நிறைய ஈவெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்தாரே தவிர்த்து மூவி அப்டேட் வைஸ் பெருசாக எதுவும் வராத மாதிரி இருந்துச்சு. பட் கடைசியாக பேசின வரைக்கும் பார்த்தீங்கன்னா அட்லி Allu Arjun அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட் ஜானரில், டோட்டல் அண்ட் டோட்டல் டிஃப்ரெண்ட் ஜானரில் இந்தியாவிலே இதுதான் ஃபர்ஸ்ட் ஹை பட்ஜெட் மூவின்ற மாதிரி சொல்கிறாங்க. டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ராஷ்மிகா வரேன்னு சொல்லியிருக்காங்க, தீபிகா படுகோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டோலிவுட், அதுக்கப்புறம் பாலிவுட், அதுக்கப்புறம் டைரக்ஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோலிவுட், எல்லா வுட்டும் வந்து மிக்ஸ் ஆகி வந்து என்னமா வரப்போகுதுன்னு தெரில. கைண்ட் ஆஃப் சயின்ஸ் ஃபிக்ஷன் சொல்லலாம். டீசர்லாம் பார்க்கும்போது அந்த ஒரு கிளிம்ஸ்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி மாதிரி இருக்கு. ஸோ பார்ப்போம் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. மூவி வந்து ரொம்ப ஹை பட்ஜெட், ரொம்ப ஹை வர்த்தின்னு சொல்றாங்க. எப்போ ரிலீஸ் ஆகுது என்ன கதைன்னு தெரியல. ரிலீஸ் ஆன பிறகு பார்க்கலாம் இந்த படம் எப்படிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்க வரையில TTT இந்த படம் வந்து பொங்கல் டைம்ல தான் ரிலீஸ் ஆச்சு. இது வந்து ஒரு காமிக்கல் ஜானர்னு சொல்லலாம். நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ் சேர்ந்து பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி நல்லா சிரிச்சுக்கிட்டே பார்க்கலாம். ஒரு ரொம்ப காமிக்கா ரொம்ப ஒரு ஜாலியா இருக்கு. ஒரு 2 hours வந்து ஒரு நல்ல ஃபிலிம் சொல்லலாம். ஸோ இந்த படம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து தலைவர், ஜீவா வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவர், ஒரு அழகான குட்டி கிராமம். அந்த குட்டி கிராமத்துல வந்து ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருக்காங்க. Political wise, light political wise அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஆப்போனன்ட் ஒருத்தவங்க இருப்பாங்க. எல்லா படத்துலையுமே வந்து ஒரு ஹீரோ வந்து அதுக்கு ஒரு வில்லனும் இருப்பாங்க பாத்தீங்களா. பட் இதுல வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா ஒரு வில்லனிசமே வந்து ஒரு காமிக்கல் மேனர்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல வந்து கல்யாண ஃபங்க்ஷன், இன்னொரு வீட்டுலன்னு பார்த்தா கருமாரி ஃபங்க்ஷன், ரெண்டுமே வந்து பக்கத்து பக்கத்து வீட்டுல இருக்கு. அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்றது தான் வந்து இவரோட ரோல். இவரோட ரோலை வந்து ரொம்ப சட்டிலா காமிச்சிருப்பாங்க. ரொம்ப ஆஹா ஓஹோ நான் ஹீரோடா அப்படின்ற மாதிரிலாம் காமிக்கல, ரொம்ப சட்டிலா காமிச்சிருப்பாங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு. தம்பி ராமையா வந்திருப்பாரு. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க யாருன்னு பார்த்தா இளவரசு, அவரு இருக்காரு. அவரோட பொண்ணுக்கு தான் வந்து கல்யாணம் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும். தம்பி ராமையாவோட அப்பா வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். இந்த படத்துல ஒரு ஆக்சுவலா ஒரு குட்டி ட்விஸ்டே இருக்கு. நானே லாஸ்டா பார்க்கும்போது அடங்கொப்பத்தா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா அதை நான் கடைசியில சொல்றேன். ஒரு வீட்டுல வந்து கல்யாண ஃபங்க்ஷன், இன்னொருத்துல வந்து கருமாரி ஃபங்க்ஷன் சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அந்த பொண்ணுக்கு வந்து பிரைடுக்கு வந்து கல்யாணம்ன்ற ஒரு குட்டி ஆர்வம், எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்க ஒரு ஆசை தானே, அந்த ஒரு குட்டி ஆர்வம் இருக்கும்.
பிரைட் வந்து பாத்தீங்க, க்ரூம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊர்ல இருந்து வந்துட்டு இருக்காப்புல பொண்ணு பார்க்கறதுக்கு. அதுக்கு அவங்களுக்குன்னு ஒரு ரூம்லாம் வந்து செட் பண்ணிட்டாங்க, அவங்க வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைம்ல வந்து அவரோட குட்டி குட்டி காதல், அவரோட குட்டி குட்டி ரொமான்ஸை வந்து காமிச்சிட்டு இருப்பாங்க. அந்த க்ரூமுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க அவங்களோட இள வயசு காதல், அந்த இப்பதான் கல்யாணம் பண்ணிக்க போறோம்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு இதெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் அழகா காமிச்சிட்டு இருந்தாங்க. இவங்களுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கும் போது அவங்க அப்பா இறந்துட்டாரு, கல்யாணம் எல்லாமே வந்து 10:30 மணி, 10:30 மணிக்கு தான் எனக்கு எதுவும் இருந்தாலும் நடக்கணும், அதுக்கு மேல யார் என்ன வேணா பண்ணிட்டு போங்க அப்படின்னு இருப்பாங்க. 10:30 மணிக்கு தான் கல்யாணம் நடக்கணும், 10:30 மணிக்கு தான் கர்மாதியும் நடக்கணும் அப்படின்றாங்க. இது என்னடா பெரிய கூத்தா போச்சு, நடுவுல நான் மாட்டிக்கிட்டு என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ் அ பஞ்சாயத்து தலைவரா ஒரு மாதிரி ஸ்மூத்தா டீல் பண்ணணுன்றது இந்த வீட்டுக்கு போய் நம்ம வேணா ஒரு 11:30 மணிக்கா 12 மணிக்கா வந்து கர்மாரி வச்சுக்கலாமே அப்படின்னு பார்த்தா, அப்புறம் இந்த கல்யாணம்னு பார்த்தா கொஞ்சம் சீக்கிரம் வச்சுக்கலாமே, கல்யாணம்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வச்சாதானே நல்லா இருக்கும், விடிய காலையில எல்லாம் வைக்கும் போது தான் ரொம்ப ஆரவாரமா நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் அந்த மனுஷனை கொஞ்சம் மேட்ச் பண்ணிலாம் பேசியிருப்பாரு. அதெல்லாம் ஒரு மாதிரி ஸ்மூத்தா போய் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகி போகும்போது தம்பி ராமையா வந்து திடீர்னு அவருக்கு சாமி வந்த மாதிரி, அவங்க அப்பா இறந்துட்டனால அந்த சாமி வந்து அவர் மேலே ஏறின மாதிரி, ஏன் கருமாரி வந்து கரெக்டாக 10:30 தான் நடக்கணும், அதுக்கு மேலே நடக்கக்கூடாது, கரெக்டாக அந்த டைமுக்கு தான் நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஈகோ கிளாஷ்ன்னு சொல்லலாம். கிராமத்துல எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஒரு ஈஸியாக நடக்க ஒரு விஷயம் ஈகோ கிளாஷஸ் வந்து நம்மளோட ரிலேஷன்ஷிப்குள்ளேயே வந்து ரொம்ப ஈஸியாக வரக்கூடிய ஒரு விஷயம். அதை வந்து எந்த அளவுக்கு கோத்ரூ பண்ணியிருக்காங்க, கடைசியில் என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி தான் ஒரு குட்டி ட்விஸ்ட் நடக்க போகுது. இந்த க்ரூம் இருக்காங்க பார்த்தீங்களா, கல்யாண பொண்ணு, கல்யாண பொண்ணுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பையபுல வருவார், நடுவில் நடுவில் வந்துட்டு போவார், ஒரு கேமியோ ரோல் மாதிரி வந்துட்டு பண்ணிட்டு போவார். நான் வந்து உங்களை ரொம்ப காதலிக்கிறேன், நான் உங்களுக்கு வந்து நாளைக்கு கல்யாணம், உங்களுக்கு வந்து என் கூட தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேமியோ ரோல்லாம் வந்து பண்ணிட்டு போவார். அந்த இடத்துல ஒரு ஃபன் ஃபேக்டர்ஸ்லாம், குட்டி குட்டி ஃபன் ஃபேக்டர்ஸ்லாம் இருக்கும். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி திருப்பமும் இருக்கு. அந்த திருப்பம் வந்து நீங்க தேட்டரில் போய் பாருங்க, அந்த திருப்பம் வந்து ஒரு குட்டி ஒரு ஃபன்னாக தான் இருக்கும். இவ்வளோ நேரம் பார்த்து கடைசியில் பார்த்தா புசுன்னு போச்சேரா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பார்த்தோன்னே உங்களுக்கே தெரியும் என்னென்ன ஃபன் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பொங்கல் டைம்ல ரிலீஸ் ஆன படங்கள், பொங்கல் டைம்ல வந்த அப்டேட்ஸ் எல்லாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் சொல்லிட்டே இருக்கேன். ஸோ அடுத்தடுத்து என்ன அப்டேட் வருதுன்னு பார்க்கலாம்.